ஹாய், ஹலோ, வணக்கம் அன்பு உறவுகளே. நான் இன்னைக்கு நிறைய பேர் பார்க்காம விட்ட நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அழகான இயற்கை தரும் வரங்களை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதாவது நம்ம சுற்றியே இருக்கும், நம்ம காசு கொடுத்து நிறைய இடத்துலேருந்து வாங்கி நட்டு வளர்த்தி ஹைப்ரிட் மரங்களில் உருவாக்கக்கூடிய கொய்யா பழங்கள் நிறைய சாப்பிட்ருப்போம். ஆனால் இயற்கையாகவே குருவிகள், கிளிகள் இதெல்லாம் சாப்பிட்டு அந்த விதைகள்லேருந்து வந்த செடியிலேருந்து உருவான கொய்யா பழங்கள் தான் நீங்கள் பார்க்குறது. அதாவது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வெள்ளை கொய்யாக்காய், இன்னொன்று எங்கள் ஊரில் அது கொய்யாக்கான்னு தான் சொல்லுவோம், தமிழில் கொய்யா பழம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இதில் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வெரைட்டி, ஒன்று வெள்ளை, இன்னொன்று உள்ள சிகப்பாக இருக்கும். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், ஃபுட்டு ஆர்கனைசேஷனே சொல்லியிருக்காங்க, கொய்யா பழம் தான் பழங்களிலே சிறந்தது, சத்து வாய்ந்ததுன்னு. ஆனால் நம்ம யாருமே இதை கண்டுக்கிறது இல்லை. இப்போ உள்ள தலைமுறைக்கு இதெல்லாம் வேண்டாம், இது சும்மா காட்டுலையும் ரோட்லையும் அங்கங்கெல்லாம் கிடக்கும். ஆனால் நாங்கள் இதை வீட்டில் பராமரித்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். என்னை சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, குரங்கு சல்லியம் அதிகமாக இருக்குது, வவ்வால் வருது, குருவி வருது, குரங்குகள் சேட்டை பண்ணுது, விவசாயம் பண்ணுற ஏலம், காப்பி, குறுமிளகு இதுக்கெல்லாம் பயங்கர பிரச்சனை வருது, அதனால் இதை வெட்டிடு, இது வேண்டாம், இதை வெட்டினா உனக்கு இனியும் நிறைய விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் நாங்கள் வெட்ட மாட்டோம். ஏன்னா என் பிள்ளைகளுக்கு இங்கே இருக்கிற சின்ன குழந்தைகள்லாம் எங்கள் வீட்டில் கொய்யாப்பழம் இப்படி காய்ச்சி கிடக்கிறத பார்த்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு கேட்பாங்க, அவங்களுக்கு பறித்து கொடுப்போம், நாங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். அதில் ஒரு பெரிய சந்தோஷமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான் எங்கள் ஊரில் காந்தாரின்னு சொல்லுவோம். காந்தாரி மிளகா வகையை சேர்ந்தது, சின்ன வகையானது, ஆனால் காரம் அதிகமாக இருக்கும். இது வந்து பிளட் ப்ரெஷரை சரி பண்ணக்கூடிய ஒரு மருந்து. ப்ரெஷர் ஜாஸ்தி உள்ளவங்க இதை சாப்பிட்டா, ரெண்டெண்ணம் சாப்பிட்டாலே போதும், இல்லை உணவில் சேர்த்துக்கிட்டாலும் அப்படியே ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். அது இல்லாமல் புதினா, கற்பூரவள்ளி, பேஷன் ஃப்ரூட்டு, நாட்டு இஞ்சி, கஸ்தூரி மஞ்சள், இப்படி நிறைய வகையானது வீட்டை சுற்றி நாங்கள் அப்படியே வச்சுருக்கிறோம். இயற்கையோடு வாழணும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம இயற்கையில் செய்யக்கூடிய இயற்கையாகவே விளையிற தக்காளி பழம், அது நாங்கள் வாங்கிட்டு வர்ற தக்காளி பழத்துலேருந்து எடுத்து விதை போட்டு அதுலேருந்து வளர வச்சு மருந்து ஒன்றும் அடிக்காமல் இயற்கையாகவே தான் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். சின்ன சின்ன முயற்சி. இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய தண்ணீர், நீரூற்று, பாறை புடவுகளுக்கு இடையிலிருந்து வர்ற தண்ணீர், சுத்தமான நீர், இவையெல்லாம் தான் எங்கள் வீட்டை சுற்றி உள்ள இயற்கையின் வரங்கள். அப்போது நண்பர்களே, இது போன்ற மாறுபட்ட வீடியோக்கள் பார்ப்பதற்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.